ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புதுச்சேரியில் லேட்டஸ்ட்டாக விஜய் அண்ணா பேசுகிறப்போ அந்த மாநிலத்தில் வந்து ரேஷன் கடையே இல்லை, கஷ்டப்படுறவங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் கொடுக்கறதுக்கு ரேஷன் கடை திறக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த கருத்துக்கு எதிராக ஒரு பேசு பொருளா இப்போ மாறி இருக்குது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வந்து விஜய் வந்து அங்கே பார்த்தாரா, அவருக்கு என்ன தெரியும், அவர் என்ன அங்கே வந்து சுற்றுலா வந்தாரா, அவருக்கு எப்படி தெரியும், ரேஷன் கடை இல்லாமல் ஒரு மாநிலம் இயங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி விவாதம் நடந்துகிட்டே இருக்குது. இதை நிறைய வந்து விசாரிச்சோம். இதை விசாரிச்சதுல முக்கியமான ஊடகங்கள் கொடுத்த தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 15 வருஷத்துக்கு முன்னாடியே அத்தியாவசிய பொருட்கள் இப்ப தமிழ்நாட்டுல எல்லாம் எப்படி கிடைக்குது, அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை, சர்க்கரை எல்லாமே கொடுக்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி இல்ல. 2016 கிட்டேயே புதுச்சேரியில வந்து சிகப்பு கலர் ரேஷன் கார்டுக்கு இருக்கிறவங்களுக்கு 20 கிலோவும், எல்லோ கலர் ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு 10 கிலோவும் அரிசி மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. 2015 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு 2016 கவர்னர் கிரண்பேடி வந்தப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல நிறைய முறைகேடு நடக்குது, அதனால இந்த ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஈக்குவலா வருமோ அந்த மணியை வந்து அவங்க அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீமை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்ப பிரசன்ட்ல இருக்கிற முதலமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் ரேஷன் கடை திறக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணாங்க. பட் அவங்களுக்கு போதிய நிதி உதவி இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, ஒன்லி ரைஸ் மட்டும், அரிசி மட்டும் இலவசமா கொடுத்தாங்க. பட் அதுக்கு வந்து ரெண்ட்டுக்கு எடுத்த பில்டிங்ல வச்சுதான் இது ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்து நகர்ப்புறங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணி வர வச்சு சர்டன் ஃபேமிலிஸ்க்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுவுமே ஃபங்க்ஷன் ஆகல. லாஸ்ட் 5 இயர்ஸா ரேஷன் கடையில உள்ள அந்த ஈவன் அரிசி கொடுக்கறத கூட அவங்களால ரெகுலரா பண்ண முடியல. லாஸ்ட் 5 இயர்ஸா அவங்களுக்கு சேலரியும் போடல. இந்த ரேஷன் கடையில ஒர்க் பண்றவங்களுக்கு சேலரியும் போடல, அரிசி ரெகுலரா கொடுக்கல. கடைசியா வந்து தீபாவளிக்கு மட்டும் அத்தியாவசிய பொருட்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து நின்னுச்சு. சோ விஜய் அண்ணா சொன்னது 100% உண்மையான தகவல். புதுச்சேரி மாநிலத்துல ரேஷன் கடைகள் இல்ல, அரிசி மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவுமே இப்போ 3 மாசம் 5 மாசம் ஒருக்க கொடுத்துக்கிட்டு இருந்தது. அதுவுமே ரெகுலரா கொடுக்க முடியாம நிதி தட்டுப்பாட்டினால அதையுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான தகவல். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இதை பத்தி வேற யாராவது உங்க டிவிக்குல உங்க அண்ணாவுக்கு என்ன தெரியும், இப்படி போய் பேசினாரு அப்படின்லாம் வந்து பேசினாங்கன்னா இந்த தகவலை வந்து தெளிவா சொல்லிருங்க, அவர் சொன்னது உண்மையான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.